வணக்கம் ஹெட்லைன்ஸ் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக கடகராசிக்காரருக்கு இருக்க போதுங்கிறது நம்ம பார்க்கும் பொழுது கடகராசியோட அதிபதி ஆகிய சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருப்பதனால அதோட மற்ற கிரகத்தை வைத்து மாத கிரகங்கள் எப்படி இருக்கு ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறதா வைத்து நம்ம ஒன்றுமே துல்லியமாக கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகமாகிய குரு பன்னெண்டாம் இடத்திலேயே ராஜோகாதிபதியாக செயல்படக்கூடிய குரு பன்னெண்டிலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருணச்சத்துரு பாவத்தை பார்க்கிறார் அதே சமயத்தில் சனி ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் ஸோ ஆறு வழுக்குது ஒம்போதில் சனி அப்படிங்கும்போது போது ராகு வந்து எட்டாம் இடத்தில் கேது வந்து இரண்டாம் இடத்தில் இதுதான் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் அவ்வளோ ஃபேவரபிளா கடகராசிக்காரருக்கு இல்லை சரி அடுத்தபடியாக எப்படி வருதுன்னு பார்த்தா மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசிக்குள்ளேயே வந்து சுக்கரன் முதல் ரெண்டு வாரம் இருக்கிறார் அதுக்கப்புறம் கடைசி மூன்றாவது நாலாவது வாரம் சுக்கரன் இரண்டாம் இடத்துக்கு வருகிறார் அதே சமயம் புதனும் சூரியனும் மூன்றாம் இடத்துக்கு வருகிறார்கள் சோ இத்தகைய ஒரு மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்து சனி பார்வை பெறுவது நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார் சோ இதில் என்ன ஒரு பெரிய பிளஸ் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை கனெக்ட் ஆகி குரு பார்வை பெறுவது தொழில் மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா கடகராசிக்காரர்கள் என்னதான் அஷ்டமசனியில இருந்து விலகி வந்தாலும் பெரிய மேன்மை இல்லையே அம்மையா ஐயா ஒரு மாதிரி சுமாராதான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இப்போ செவ்வாய்ங்கிற ஒரு ராஜயோக கிரகம் நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது அது ராஜயோகாதிபதி குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்திலிருந்து பெறும் பொழுது நல்ல தொழில் மேன்மை மேன்மை வேலையில முன்னேற்றம் சொத்து வாங்குவது இதுவரையே நம்மளது சிலதெல்லாம் கடந்த மூணு நாலு மாசமாக முயற்சி செய்தது எதுவுமே பழிக்கவில்லை அப்படின்னு டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு அமைப்பு போயிட்டு இருக்கிற என்னமோ கடகராசி கஸ்டமர்ஸ் நீ முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க ஆனா எனக்கும் பெருசா ஃபீல் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் சுக்கரனே இரண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது மாதத்தின் இறுதி பகுதி தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்ல ஒரு ஃபினான்ஷியல் விஷயங்களில் கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் கேதுவோடு சேர்கிறார் அதே சமயத்துல மூன்றாம் இடத்துல புதன் சூரியன் வருவது சில காண்டாக்ட்ஸ் மூலமாக நம்ம முயற்சி மூலமாக சில பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் மாணவர்கள் வந்து இன்னுமே போன டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடியதோட இப்போ கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியோட இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணணுங்கிற ஒரு விஷயங்கள் டார்கெட் ஓரியண்டடாக படிக்கக்கூடிய அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் தன்முனைப்பு அதிகமாகக்கூடிய அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி அதிகமாகக்கூடிய அமைப்புகள் நல்லா கொடுக்குதுங்க தொழிலதிபர்களுக்கு வந்து ந சடனான ஒரு சில பிரேக் த்ரூ அருமையான ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிது பெரிய கான்ட்ராக்டு நல்ல டேர்ன் ஓவர் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் அ பிக் சேஞ்ச் இன் மை பிஸ்னஸ் கரியர் அப்படிங்கிற மாதிரி சில விதத்துக்கு கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த தசாபுக்திகள் போகும் பட்சத்தில் இந்த கோச்சார அமைப்புகள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் குறிப்பாக போனால் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வந்து கடகராசிக்காரருக்கு அது கொடுக்குது ஸோ செவ்வாயின் சஞ்சாரம் நன்றாக இருக்கிறது புதன் சூரியன் நன்றாக இருக்குது சுக்ரன் நல்லா இருக்கு அதே சமயத்தில் ராஜோகாதிபதி குரு பன்னெண்டு இருந்தாலும் ஆறாவது கணக்கப்படும் போது கடன் வம்பு வளர்க்கல் நோயிலும் சிலது கொடுக்கும் ஸோ உடம்பு உபாதிகள் கொஞ்சம் கொடுக்கும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய கொடுக்கும் சுப கடன்கள் கொடுக்கும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கும் அதே சமயத்தில் வருமானங்களும் இருக்குங்கிறது தான் இதோட சைடான ஒரு மறைமுகமான ஒரு செய்தி ஸோ வருமானம் ஒரு பக்கம் வரும் செலவு ஒரு பக்கம் வரும் அபிவிருத்தியை நோக்கி கொஞ்சம் தொழிலதிபர்கள் வேலையில் இருக்கிறவங்க போவாங்க குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க மெடிக்கல் ரிலேட்டடில் இருக்கிறவங்க கேட்டரிங் துறையில் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய நல்ல சேஞ்ச் இந்தியர் கரியர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா செவ்வாய் பத்தாம் இடத்துக்கே இப்படி நாலாம் இடத்துல கனெக்ட் ஆகி சுக்கரனோட வீட்டிலிருந்து இருந்து பார்க்கறது மிகவும் அது குருவின் பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கே இப்போ செப்டம்பர் மாசத்துல சில எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல தாக்கத்தை இந்த வருஷம் முழுசும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது சோ இதுவரை ரெண்டாயிரத்தி ஜூலை அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம்லாம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக இல்லை வம்பு வழக்குகள் வீடு பிரச்சனை இடம் பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனை டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் அந்த வில்லங்கம் இப்படிலாம் இருந்துட்டு இருந்ததுலாம் கொஞ்சம் கிளியராகி கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அடுத்த லெவல் ஆஃப் ப்ரோக்ரஸ் கொஞ்சம் லிக்யூடேட் பண்ணுறேன் விற்கிறேன் அடுத்த டிரான்சாக்ஷன் நான் போயிட்டேன் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரருக்கு செப்டம்பர் மாதம் குறிப்பாக சொல்ல போனால் மூன்றாவது நாலாவது வாரத்திலேருந்து கொஞ்சம் படிப்படியாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் தந்தையார் தாயார் சில விஷயங்களும் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அவங்களுடைய அனுகிரகம் அவங்களுடைய சப்போர்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகள் விஷயமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு இதுவரை கொஞ்சம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக சில விஷயங்கள் நல்ல சௌகரியமா நல்லா இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் ஒன்றும் கொஞ்சம் பாசிட்டிவா வரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு உறவுகள் விஷயத்தில் குழந்தைகள் விஷயத்தில் பெற்றோர்கள் விஷயத்தில் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் படத்துல இருந்து செவ்வாயன் பார்வைப்பாட்டு குடும்பத்தில் அமைதி இல்லாமல் ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப் கணவனாக இருந்தா மனைவி மனைவியா இருந்தால் கணவன்களுக்கிடையே கொஞ்சம் பிணைப்புகளை கொடுத்து கொண்டிருந்த ஜூலை ஆகஸ்ட் மாசம் இருந்த செவ்வாய் இப்போ நாலாம் இடத்துக்கு வந்து சனியின் பார்வையிலேருந்து விலகி குரு பார்வை பெறும்பொழுது அதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சு கொஞ்சம் பேச்சப் பண்ணிட்டோம் கொஞ்சம் பழைய பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அந்த அஸ்தமசனி முடிஞ்சிருச்சுங்கிற விஷயத்தை ஒன்றுமே உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ஒரு வரக்கூடிய காலத்தில் கட்டத்துக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு இது ஒரு ஆரம்ப கால மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி வந்து கடகராசிக்காரர்கள் இருக்குது அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு விசாகா வெயிட் இருக்கிறவங்க வெளிநாட்டிலே வந்து குடியுரிமை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வேலையில் வந்து ஆன்சைட் போகாமல் வெயிட் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் படிக்கிறதுக்காக போகக்கூடியவங்க ஹையர் ஸ்டடிஸ் போகணும்னு நினைக்கிறவங்க அதை அது அதை வந்து எந்த மாதிரி கண்ட்ரி போகிறது எந்த கோர்ஸ் போகிறது என்ன யூனிவர்சிட்டிக்கு போகிறது அப்படிங்கிறலாம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல தெளிவும் கிளாரிட்டியும் நல்ல கைடன்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது அதே சமயத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில் சில அங்கீகாரம் கிடைக்கல சில சர்டிபிகேஷன் கிடைக்கல சில லைசன்ஸ் கிடைக்கலைங்கிற குறைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனோட சஞ்சாரமும் சுக்கரனின் சஞ்சாரமும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால டக்குன்னு நமக்கு அந்த அக்ரிடேஷன் அந்த அந்த சர்டிஃபிகேஷன் அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் நல்ல டிரான்ஸ்ஃபர் அதுமாதிரி விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் கொஞ்சம் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் இருந்துகிட்டு இருந்தாலும் அதில் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம எப்படி சரி பண்ணிக்க முடியுங்கிற விஷயத்துலையும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது முதலோடு பார்க்கும் போனால் எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமாக வருகிறது உயர்ச்சி ஸ்தானம் வலுக்கிறது தனஸ்தானம் வலுக்கிறது இடம் வீடு வண்டி வாகனஸ்தானம் வலுக்கிறது அதே சமயத்தில் தொழில் அபிவிருத்தி ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வேலையில் ஒரு கௌரவமான ஒரு விஷயம் அது மாதிரி விஷயங்கள் உறவுகள்லேயும் ஓரளவுக்கு மேன்மையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது இந்த விஷயத்த கடன் உட உடம்பு உபாதைகள் அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செலவுகள் பம்பு வழக்குகள் அது மாதிரி சில விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் மட்டுமே கொஞ்சம் வந்துட்டு போமே ஒழிய மற்றபடி மேற்க எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கக்கூடிய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்கு வருகிறது இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத போய் போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் இப்ப பேசின அந்த கோச்சார் அமைப்பு குரு பயிற்சி பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பேர்ச்சு பலனையும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசாபக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டர்ம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்கு இப்ப கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் அவுட் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்ப நம்ம பேசின அந்த பேர்ச்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையாக முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்